ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம ரியா வந்து யோசிக்கிறாங்க, எப்படியாச்சும் அந்த கேமராமேன் கிட்ட இருந்து மெமரிஷிப்பை வந்து வாங்கிடணும், இல்லைன்னா நம்ம மாட்டிப்போன்னு. உடனே அந்த கேமராமேனுக்கு ஃபோன் போட்டு, நீ மட்டும் அந்த வீடியோஷிப்பை கொடுக்கலன்னா உன் தங்கச்சி கதையை முடிச்சிடுவான் அப்படின்னு மிரட்டுறாங்க. உடனே கேமராமேனும் சரின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் அந்த அச்சு பதிச்ச சோப்பு எடுத்துட்டு ஐஸ்வர்யா நேரா ராஜேஸ்வரி வீட்டுக்கு வந்து நான் கோடீஸ்வரி ஆக போறேன், இதுக்கு நான் அச்சு எடுக்க போறேன், ஸோ அச்சு பதிச்ச சாவி எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது ரியா வந்து பயமுறுத்தாட்டுறாங்க. இங்க பாரு, இதை போய் நீ அந்த அச்சு பதிக்கிறவங்க கிட்ட கொடுத்தா நீ திருட்டு வேலை பார்க்க போறேன்னு உன்னை போலீஸ்ல மாட்டி விடுவான், எனக்கு தெரிஞ்ச ஒரு நம்பிக்கையான ஆள் இருக்கான், வா உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னுட்டு ரியா வந்து ஐஸ்வர்யாவை ஆட்டோல கூட்டிட்டு போகும்போது சோப்பை வந்து பிடுங்கிடுறாங்க. இந்த சோப்பை நான் உனக்கு கொடுக்கணும்னா அந்த கேமராமேன் அந்த கிரவுண்ட் பக்கத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கான், அவன்கிட்ட போய் அபிராமி நான் கொலை பண்ண முயற்சி பண்ண வீடியோ எடுத்து வச்சிருக்கான், அந்த வீடியோ போய் வாங்கிட்டு வா, நீ மட்டும் வாங்கிட்டு வரலான்னா நீ சேர்ந்து தான் என்னோட கழட்டிங்குவ, இல்லையா இந்த ஷோப்பை நான் உன்கிட்ட கொடுக்க மாட்டேன், உன்னோட கோடீஸ்வரி கனவும் வீணா போயிடும் அப்படின்னதும் சரி நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு நம்ம ஐஸ்வர்யா சரின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் கேமராமேன் ரியா வந்து நம்மளை விட மோசமா இருக்கா, இவளை நாம மாட்டி விடணும் அப்படின்னுட்டு நம்ம கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சார் ஒன்று தெரியுமா, அந்த ரியா வந்து என் தங்கச்சி என்னை கொன்று போட்டுருன்னு மிரட்டுறா சார், இப்போ கூட என்ன மீட் பண்ண வாருன்னு சொல்ற சொல்லியிருக்கா, நீங்கள் வந்தால் பிடிக்கலாம் அப்படின்னது ஓகே, அந்த ரியா கிட்ட பேச்சு கொடுத்து வெயிட் பண்ணுங்கன்னா இப்போ கிளம்பி வரேன் அப்படின்னுட்டு கார்த்தி வந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் கார்த்தி விஷயத்த ஆனந்த் கிட்ட சொன்னதோ ஆனந்தும் போலீஸ் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா ரியா ஐஸ்வர்யா கிரவுண்ட் பக்கத்துல வந்துடுறாங்க. அப்ப அந்த கேமராமேன் சுரேஷ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரியா வந்து ஐஸ்வர்யாவை முகத்தை மறைச்சிட்டு போய் நீதான் ரியான்னு சொல்லி கேளு அப்படின்னதும் நேரா ஐஸ்வர்யா போய் அந்த ஜிப்பை கொடுங்க அப்படின்னதும் பக்கத்துல இருந்த கைத்தை எடுத்து அந்த கேமராமேன் வந்து ஐஸ்வர்யாவை கட்டி போட்டுடுறாங்க. ஐயோ நாம ஒரு திட்டத்தோட வந்தா இவன் வேற ஒரு திட்டத்தோட வந்திருக்கான் அப்படின்னு ரியா அதிர்ச்சியாகி அங்கிருந்து எஸ்கேப் ஆகலான்னு எடுக்கிறாங்க. பார்த்தா நம்ம கார்த்தி வந்துடுறாங்க. ஸோ கார்த்தியை பார்த்த ரியா செம அதிர்ச்சியாகி உடனே மறைஞ்சிக்கிறாங்க. இந்த பக்கம் ஐஸ்வர்யா டேய் விடுறா என்ன அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. கரெக்டா கார்த்தி வந்துடுறாங்க. கார்த்தியை பார்த்தா ஐஸ்வர்யா செம அதிர்ச்சி ஆறாங்க. சார் வாங்க சார் பிடிங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே கார்த்தி வந்து ஐஸ்வர்யாவை பிடிச்சிடுறாங்க. உடனே புடவை எடுக்கிறாங்க. பார்த்தா அது ஐஸ்வர்யா. அனி நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதும் உடனே நம்ம ஐஸ்வர்யா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. சொல்லுங்க உங்களுக்கு இங்க என்ன வேலை அப்படின்னா ரியா சொல்லித்தான் நீங்க இங்க வந்திருக்கீங்க, அப்படி பார்த்தா ரியா எங்க இருக்கான்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், சொல்லுங்க ரியா எங்க இருக்கான்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டதும் ஐஸ்வர்யா கார்த்தி ப்ளீஸ் என்ன ஃபர்ஸ்ட் கட்டை அவுத்து விட சொல்லுங்க அப்படின்னதும் இங்க பாருங்க சுரேஷ், இது ரியா கிடையாது, என் அண்ணனோட ஒய்ஃப் அண்ணி ஐஸ்வர்யா அப்படின்னதும் உடனே கட்டை விட்டுடுறாங்க.
அவ திட்டம் போட்டுதான் இப்படி நம்ம வருவோம்னு தெரிஞ்சுதான் அண்ணியை விட்டுருக்கா, சொல்லுங்க அப்படின்னா நீங்களும் அந்த ரியா கூட கூட்டு சேர்ந்து இப்படி பண்றீங்களா அப்படின்னு கார்த்தி ஐஸ்வர்யாவை வெளுத்து எடுக்கிறாங்க. கார்த்தி நான் சொல்றதை கேளுங்க கார்த்தி, ப்ளீஸ் என்ன நம்புங்க, இந்த விஷயத்தை மட்டும் அருண் கிட்ட சொல்லிடாதீங்க. ச்சீ, உங்களை நான் என்னமோ நினைச்சேன், அங்க என் அம்மாவை காப்பாற்ற முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. மனசுல கொஞ்சம் கூட ஹீரோ இல்லாம எப்படி அண்ணி உங்களால நடக்க முடிஞ்சிச்சு? இங்க பாரு கார்த்தி, எனக்கு தெரியும் நீங்க இப்படி எல்லாம் தப்பா நினைப்பீங்கன்னு தான் ஆரம்பத்திலேயே நான் எல்லா உண்மையும் சொல்லாம விட்டுட்டேன். இது இருக்கானே சுரேஷ், இவனோட உயிரை பறிச்சிடுவேன்னு மிரட்டி தான் இந்த மெம்பர்ஷிப்பை அந்த ரியா வாங்குறா. அதே மாதிரிதான் என்னையும் இந்த கொலை வழக்குல எனக்கு சம்மந்தம் இருக்குன்னு என்னை ஜெயில தள்ளிடுவேன்னு மிரட்டுனா காட்டி, அந்த பயத்துலதான் நானும் யாருக்கும் தெரியாம இந்த மெம்பர்ஷிப்பை வாங்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொன்னதும் செம அதிர்ச்சி ஆறாங்க. சரி ஓகே சொல்றதான் நம்புறேன், ஆனா கண்டிப்பா நீங்க இங்க தனியா வந்திருக்க மாட்டீங்க, இங்க எங்கேயோ தான் அந்த ரியா இருக்கா, சொல்லுங்க எங்க அப்படின்னு கேட்டதும் இங்கதான் நின்னா கார்த்தி காணும் அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தா ரியா அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கார்த்தியும் ஓடுறாங்க. இருந்தாலும் ரியா வந்து பிடிக்க முடியல. இந்த பக்கம் ஐஸ்வர்யா நடிக்க போயிருக்காங்க. நேரா கேமராமேன் கிட்ட வந்து இங்க பாருங்க சார், அந்த மெம்பர்ஷிப்பை என்கிட்ட கொடுங்க, இனி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னதும் உடனே கேமராமேன் மெம்பர்ஷிப்பை கொடுத்துடுறாங்க. இங்க பாருங்க, நான் உங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க, அப்படி எது நடந்துருச்சுன்னா ரியா தான் காரணம், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னதும் கேமராமேனும் அந்த ரியா ரொம்ப கொடூரமானவ சார், அவளை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்பி.